இந்த வருதா எத்த தண்டி பண்ணி நிற்கிற பத்தியா, எவ்வளோ பெருசு நிற்கிது வருங்க. தப்பு தாங்க, எல்லாம் தனியாக தான் சிக்கன், அதான் தள்ளியே நின்றுருக்கேன். என்னடா இது இவ்வளோ பெருசா? ஓய் காற்ற வருதுடி. நேற்று மாதிரி அந்த செம்பரி ஆடு கூட்டத்தை விட்டுருச்சுங்க. அதான் கிட்ட பார்வை கொஞ்சம் பரவாயில்ல தெரியுது. போதும் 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 யாத்தே. இன்றைக்கி ஒரு படையே மீன் பிடிச்சிருக்கு அந்த கூட்டத்தில். கூட்டம் ஒரு நாளைக்கு லீவு, சனி ஞாயிறு லீவுனால பசங்க நிறையா பேர் வட்டாங்க, நிறையா பேர் மீன் பிடிச்சிருக்காங்க. இங்கே ஒரு கும்பல் தனியாக சின்ன பையன் தனியாக வலையை போட்டு பிடிச்சிருக்காங்க. ஆங்காங்கே அனைத்து பேரும் தண்ணியை மீன் பிடிக்க எல்லாம் களத்தில் இறங்கிட்டாங்க. நல்லா குடிச்சுங்க பசங்களை தண்ணியை. இன்னும் அடுத்து 3 மணிக்கு தான் வரணும் நம்ம தண்ணி குடிக்க. வா இங்கிட்டு வாங்கடா, அங்கிட்டு வேணாம்டா, அது மதியத்துக்கு அப்புறம் அங்கிட்டு போய்க்கிறோம். அங்கிட்டு ஓடியா நெத்த திண்டு போவோம். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். வாங்க போய் நெத்தை பறக்க விட்டு வருவோம். அங்கே தான் போயிட்டு வருவேன், அந்த மரத்தை பார்க்காம வரமாட்டாங்க. பலூன் இழுத்து போயிட்டா, கரடி இழுத்து போயிட்டா. ஓடியா வா வா வெட்டு, நீ தான் கடைசியா. இன்னும் எப்பயும் போல் அங்கிட்டு தான் போயிட்டு வரணும். கருப்புசாமி நீ தான் ட்ரைனிங் கொடுக்குறியா நம்ம சில்வாக்கு? ரெண்டு பேரும் இப்போ ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. ஒரு நேரம் முட்டு வாங்கி அப்புறம் 2000 வாங்கி. இல்லைடா இல்லை இருடா ஓடு. ஹா ஹா எல்லாம் தின்ட்டு வாங்க ஜூலி, தின்ட்டு வா. அங்கே நல்லா ஊற்று விட்ருக்கேன். அவங்க தனியாக போயிட்டாங்க, அவங்களுக்கு போய் தனியாக ஊற்று ஒன்று வர. இவங்க ஒரு குரூப், இவங்க பச்சை தான் தின்னுன்றாங்க, நெத்து வேணான்றாங்க. உங்களுக்கு என்ன நல்ல நெத்தா வேணுமா? எத்தனை சுற்று சுற்றுறாங்க வரு வரு நண்டா பார்த்தியா? இதா விழுகுது நிறையா. இதில் நல்லா பச்சை காயாக தான் இருக்குது. பச்சை காய் சேர்ந்துக்கிச்சு வயவேன் எல்லாத்துக்கும். வெயில் அடிக்கிறனால புழு எதுவும் இல்லை போல. பிறக்குங்கடா, இந்த வட்டம் கம்மியாக தான் விழுந்துருக்கு, என்னன்னு தெரியல. இருக்க இருக்க குறைஞ்சிருச்சு. பட்டை செயலாக தான் நிறையா இருக்குது. இந்தா மரமே ஆடுது, பிறக்களவுக்கு பிறக்கி எடுத்துக்க. நல்லா காயாத்தான் விழுகுது. எல்லாம் நிறைய முட்டாத ஒன்றுக்கு ஒன்று இப்படி தாங்க முட்டுது. ஒன்றுக்கு ஒன்று ஆடுகள் முட்டுனால தான் கரைக்குட்டி அதிகமாக போட்டுரும். எல்லாம் ஒன்று இவ்வளோ நேரத்து அங்கிட்டு தனியாக கிடக்கு, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எங்கே இழுத்துறோம் அங்கே தான் வர்றாங்க. டைனோஸு இன்னும் ஊற்றுடவே இல்லை. இதில் தான் நிறையா கிடக்கு. என்ன வந்துருச்சு? இந்தா இந்தா நல்லா விழுகுது. ஃபோன்லேயே விழுகு போகுது, விழுகுது ஃபோனில் தான் விழுகுது. இந்தா நிறையா கிடக்கு. கண்ணை மூடிக்கிட்டாச்சு. நீங்கள் எல்லாம் கீழேயே பாருங்கள், அது நிறையா கிடக்கு. நண்டே எதுக்கு முட்டிக்கிட்டே இருக்கு நண்டே? அவ்வளோ தின்றளவுக்கு தின்னுங்க. இதில் தான் நிறைய நெத்து கிடக்கு, போதும். இதுவே உங்களுக்கு போதே. இந்த பார்த்தியா பகுத்திலே முட்டுறீங்க. ஆத்தாடி ஆத்தா, என்ன தான் சொத்து தகரான்னு தெரில, பெரிய வாய்க்கா தகராறு இருக்கும் போல் ஆடுகள் உங்களுக்கு. ஒன்றுக்கு ஒன்று முட்டை தான் இருக்குங்க. எல்லாத்துக்கும் குறைஞ்சபட்சம் 5 நெத்து கிடைக்கும். உம்மிச்சை நீ ஏன் திங்க ஆசைப்படுற? உம்மிச்சி ரசிகர் பண்ணுறோம். முந்த நாள் வீடியோவில் கேட்டிருந்தேன், நம்ம அதாவது நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டேன். ஆனால் ஏகப்பட்ட பேர் கமெண்ட்டில் நேற்று நிறையா கமெண்ட் போட்டிருந்தீங்க. எனக்கு அப்போ தான் தெரியுது உண்மையிலே எந்த அளவுக்கு பிடிக்குமான்னு தெரியல. சத்தியமாக ஐஸ் வைக்கிறீங்களா என்னன்னு தெரியல. ஆனால் நான் எல்லா கமெண்ட்டும் படித்தேன். 22க்கு மேலே 5 கமெண்ட் நினைக்கிறேன். எல்லாத்தையும் நான் படித்து பார்த்தேன். எனக்கு அதாங்க ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக அதிசயமாகவே இருந்துச்சு. இத்தனை கமெண்ட்டை நான் படித்து பார்க்கவே இல்லை. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு பையன் கூட என்னை மதிக்கவே மாட்டாங்க இந்த தொழில் எடுத்தனாலே. என் எல்லா பேரும் கவர்மெண்ட் ஜாப் போய் நான் ஒருத்தன் மட்டும் அதிசயமாக இந்த தொழில் வந்ததுலேருந்து பார்த்தேன் என் வாழ்க்கை எப்படி மாறிச்சு. ஆடு மேய்க்கிற தொழிலை அப்படி ஃபீல்டுக்கு மாறினேன். அப்படியே வாழ்க்கை புரட்டி போட்டுருச்சுங்க. அவ்வளோதான். ஜஸ்ட்டு ஒரு வருஷத்துல எல்லாமே டோட்டலாக மாறி போச்சு. அதனால தான் அந்த கேள்வியை கேட்டேன். அதான் இத்தனை கமெண்ட் வந்துச்சு. அதிசயமாக தான் இருக்குது. பொறுமையாக போங்க, பொறுமையாக போங்க. நல்லா நெத்து நிறையா இருக்குது. வாடா வெள்ள மாட்டா டூ பரவாயில்ல, கொஞ்சம் பழகிட்டாங்க. ஆள்கிட்ட பழகிட்டேன். நல்லா நெத்து கொடுத்தா கூப்பிட்டா வரேன். காது கேட்குது பயவள்ளிக்கு. என்ன சளி பிடிச்சிருக்கு. இவன் கொஞ்சம் நாளாக தேடி வந்து என்னன்னு தெரில, டப்புன்னு கொஞ்சம் ஒடுங்கிட்டான்.
எடுத்துக்க எடுத்துக்க, கீழே விழுகுது ஒன்றா எடுத்துக்க. நம்ம மேலே பார்த்தோம்னா அமிர்த நம்ம கண்ணுக்குள்ளே விழுந்துவோங்க. கீழே பாரு திரிசா, மேலே பார்க்குற நிறைய நானும் ஊற்றி விட்டேன். கீழே பாருங்க மூட்டை கிடக்குங்க, அப்படியே கீழே விழுந்து கிடக்கு. என்ன லீசா என்ன தும்புற, அடித்து முடிச்சு வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்ருங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இவங்க தான் சாப்பிடுவாங்க. இன்னும் பாதி ஜீவராசியில் காணவில்லையே. ஏ சித்தப்பு, ஏ கொம்பா, ஏ பலூன் பாய்ஸு, எங்கே போனீங்க? அங்கே நெத்து அம்புட்டு கிடக்கு, மிச்சம் மிச்சம் கிடக்கு. ஏ வாடா பேட்மேன் வாடா, எங்கடா போனேன்? வந்து கூட்டத்தோட வாடா. பேட்மேனு பேட்மேனு சூப்பர்மேன், ஓடியா ஓடியா வா வா. என்ன கொம்பா அசையாமல் நிற்கிற, என்னாச்சு? பேய்கே பார்த்துக்கியா இருக்கிற இப்போ நிற்கிறீங்க? ஏ கொம்பா மூச்சு வாங்குது, என்ன ரன்னிங் போயிட்டு வந்த பாரு. முடியும் மைக் செட் மாயக்கா வாடா வா வாடியா வாடா வாடா, வறுக்கு வர மானே வாடா, நிறையா கிடக்குறா. ஏய் சண்டை விடாங்க எத்துவிட்டு நீ தின்ட்டு பாரு பலூன் திங்கிற உள்ளே விடவே மாட்டேங்குது வச்சா, நண்டு மறக்க வச்சா. ஆனால் விவரமாக தான் இருக்கீங்க நீங்கள் தான் திங்கணும், மற்ற திங்க கூடான்றீங்க. குடி குடி குடி, தண்ணியை குடி, ஒன்றும் இல்லை, பொறுமையாக குடி. அம்மா என்ன குடிக்காமல் எங்கேயாவது வந்து குடித்தாலே எங்கிட்ட தண்ணி பொறுமையாக குளு குளுன்னு இருக்கா, எங்கிட்ட கிணத்து தண்ணி நல்லா இருக்கும். அப்படியே கிளம்புவோம், மேலே ஏறு வாங்க, கொஞ்சம் தூரம் போயிட்டு வருவோம். இன்றைக்கி நம்ம கன்னிக்குட்டியை கூட்டிகிட்டு வந்தாச்சு. இருந்தாலும் அவள் காலில் முள்ளு தான் இருந்துச்சு. பயவுள்ள இந்நேரத்தில் மொத்தம் ஊட்ட மாட்டா. இன்னைக்கு கொஞ்சம் ஊன்னா வீட்டில் கத்திக்கிட்டா, பேசாமல் கழட்டி விட்டேன். கூடயே வந்துட்டா, உங்கள் உள்ளே தான் இருக்கா. இந்த பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல நடக்கிறாங்க. அதனால தான் நடக்க நடக்க கொஞ்சம் சர்வீஸ் ஆயிரும் பயம் உள்ள. நேரத்தில் ரொம்ப நடக்காமல் இருந்தால் இப்போ பரவாயில்ல. வந்தால் தான் கொஞ்சம் பால் கீழ் பயவலிக்கு குட்டிகளுக்கு கொடுப்பா. வயக்காட்டிலேருந்து தண்ணி கொஞ்சம் எடுத்து விட்ருப்போம் போல். அதான் பண்ணி நேற்று நைட்டு வந்து நல்லா உழுது பார்த்து படுத்து உருண்டுருக்கு. நல்லா தண்ணி நிறையா தண்ணி வந்து நேற்று இந்த இடத்துல இல்லைங்க தண்ணி, நீட்டாங்க இருக்குது. நல்லா தண்ணி எப்படி இருக்குது, குளு குளுன்னு இருக்குங்க, சூப்பர் தண்ணியாக இருக்குது. இருந்தாலும் பசங்க ஒன்றத்தனை இங்கனே குடிக்கிற அட்டச்சிலே எல்லோரும் இங்கனே தண்ணியெல்லாம் குடிச்சிக்குங்க. நம்ம பலூன் மெயிராவில் இந்த கொக்கரை கொலை கொலை தாங்க, இந்த கொக்கரை கொலை கம்மா கொலை முளைக்க வேண்டியது. இங்கே வயக்காட்டில் லைட்டாக முளைச்சிருக்கு. இது இன்னும் கொஞ்சம் வளர்ந்தா நல்லா ஆடுகள் மேயும். பங்குனி மாதம் நல்லா மேயும். இப்போதைக்கு இன்னும் வளரணும், இப்போ தான் லைட்டாக வளர்ந்துருக்கு. தண்ணி படுறதுனால, வயக்காடு தண்ணி வர்றதுனால அந்த இடத்துல சூப்பராக வளர்ந்துருக்கு. இன்னும் ஒரு மாதம் கழிச்சு நல்லா வளரும்னு நினைக்கிறேன். தண்ணி நிறையா இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு தண்ணி நேற்று காய போட்டிருந்தாங்க, இன்றைக்கி தண்ணி ஃபுல்லாக விட்டுருக்காங்க. ஆனால் யூரியா போட்டிருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா தண்ணி யூரியா போட்டால் தண்ணியெல்லாம் வெளியே விட மாட்டாங்க. நாளைக்கு போட்டாலும் போடுவாங்க. என் மொசக்குட்டி எங்கே வரவாரு இருங்க காட்டுறேன் உங்களுக்கு. யூரியா போடலன்ட்டு. யூரியா போட்டால் இந்த கலரில் தண்ணி இருக்காது. தண்ணியை பார்த்தீங்களா, இன்னும் யூரியா போடல, நாளைக்கு தான் போடுவாங்க. ஏன்னா மொதல் தண்ணி நல்லா காய போட்டு தண்ணி விட்டால் கொஞ்சம் நல்லா வாடணுன்னே சூப்பராக வளரும். அப்புறம் யூரியா போட்டால் நல்லா சரியாக போகும். இல்லாட்டி ஏதாவது யூரியா களை போடுறோம் அப்படின்னு போடுவாங்க சில பேர். ரசாயனம் தான் அதிகமாக போடுவாங்க. நம்ம ஸ்கைப்பாலுக்கு ஆள் கொஞ்சம் பரவாயில்லாம நல்லா நடக்கிற அவளுக்கு முள் குத்துனதான். ஆனால் முள் நல்லா நடந்தாலும் நடிப்பா வரமாட்டா. ஏன்னா இங்கே வந்தால் மேய்ச்சலாக போட்டு கொலையாக கொண்டுடுவாங்க. எதுக்கு அங்கன்னா நேர நேரத்துக்கு விதவிதமான புல் வருது. காலையில் வெளி மசாலு, சாரி பொட்டு, மதியம் வெளி மசாலு, சாயந்தரம் வந்து மிளகாத்தோட்டில் இருக்க புல், இந்த பல வகை சொந்த புல்லுகளாக இருக்கும்ல அந்த புல், நேர நேரத்துக்கு தண்ணி வந்துடுது. அதுக்கு மேலே தலைக்கு மேலே ஃபேனு ஓடுது. இதுக்கு மேலே என்ன வேணும் நமக்கு? நல்லா ஹாயாக படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுப்போம். அங்கே போனால் நெத்து திங்கணும், எங்கெங்கேயோ காட்டுக்குள்ளி முள்ளுக்குள்ளி போட்டு கொல்லுவான். இதுக்கு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு நல்லா என்ன தெரிஞ்சு கால் நோண்டுற மாதிரி நடி போட்டு வரமாட்டாவ.
வரவே மாட்டான். எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 10 நாள் ரெஸ்ட் எடுத்தோம்னா ஹாயாக இருக்கும். எல்லாமே நேர நேரத்துக்கு கிடைக்கும் போது எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும்? கன்னி குட்டி தான் பைபில் கத்திக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அவள் கத்த மாட்டான். எங்கே நேரம் கட்டினாலும் படுத்துக்கிருப்பா. தண்ணி வச்சா போதும் நமக்கு. நல்லா காத்தாடி மட்டும் போட்டால் போனால் நல்லா மட்ட மலாக்கா வெட்டத்தை பார்த்து படுப்பான். நல்லா ஜாலியாக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 நாள் கழிச்சு அவளையும் கூட்டுக்கு வருவோம். பக்கத்தூர் போகிறதுக்கு ரெடி பண்ணி அவளை செட் ஆகி வைக்கணும். ஏன்னா அவள் தான் தலைமை அமைச்சர். என்ன விட்டு ரொம்ப மேய்ச்சி களைச்சி போயிட்டேன், நல்லா ரெஸ்ட் எடுக்கிறியாக்கா? உன் தோஸ்து பைபிள் ஃப்ரெண்டு நம்ம கைப்பால் வர மாட்டேன்ட்டாளே. நான் பேட்மேன் இது யாருன்னு பார்த்தீங்க? பார்த்துக்க, இதுவும் உனக்கு பாட்டி தான். இப்போலாம் தெரியும் இந்த ஒரு காலத்தில் இவ்வளோ 8 வருஷத்துக்கு முன்னாடி மூத்தவ பேட்மேன் நல்லா கற்றுக்கிட்டா அவகிட்ட. என்ன இங்கே வா, கொடி இருக்கு ஒரு, இந்தா நல்ல கொடி, எம்புட்டு கொடி இருக்கு ஒரு. இந்த டயத்தில் தின்ன அந்த கொடி கிட்டலாம் நல்லா திம்பாங்க. ஓடியா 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 ஓடியா, இந்தா கொடி 2 கொடியை கடி ஓடியா வா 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 சுத்தப்பு ஓடியா வா நீசா ஓடியா வா பலூன் பாய்ஸே வா வா ஓடியா ஓடியா இந்தா நல்லா கொடி கிடக்குறா வாங்கடா வாடா வாடா வாடா. அவங்களுக்கெல்லாம் கொடி வேணாம் போல், நீங்களே தின்னுங்கடா. இன்னும் வந்துடல நீ கொடி என்னமோ தொட மாட்டேன்றாங்க. எவ்வளோ பட்டினியாக கிடந்தாலும் தொட மாட்டேன்றாங்க. இன்னும் உங்களுக்கு நாள் இருக்கோல அப்போ கொடி திங்க. வாங்க வாங்க கிளம்பா போ. ஆத்தாடி ஆத்தா எத்த தண்டி பண்ணி அங்கே நிற்கிது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. அந்த முள்ளுக்குள்ளே நிற்கிதுங்க. அந்த முள்ளுக்குள்ளே சரியான பண்ணி வருதா? எத்த தண்டி பண்ணி நிற்கிது பார்த்தியா? எவ்வளோ பெருசு நிற்கிது வருங்க. இதெல்லாம் 1 இல்லை 2 இல்லை, கிட்டத்தட்ட 4-5க்கு மேலே இருக்குது. பண்ணியை பாருங்கள் எவ்வளோ பெருசு நிற்கிது. அவாட்டு நிற்கிதா போதா? இதெல்லாம் மோசமான பண்ணி. தனியாக சிக்கனை கைமா தான். ஈசா அங்கிட்டு தான் போகிறா பார்க்குறா. பண்ணியை பார்த்துட்டா நினைக்கிறேன். அதான் அங்கனே நின்றுருக்கா பையன் உள்ள. அங்கிட்டு தான் வந்துக்கிருக்கு பண்ணி எல்லாமே. போகுதா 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 இந்த போதாங்க. இதெல்லாம் தனியாக தான் சிக்கன். அதான் தள்ளியே நின்றுருக்கேன். எவ்வளோ பெருசுன்னு பார்த்தியா? ஆத்தாடியாத்தோ நீசா பார்க்குறா. என்னடா அது இவ்வளோ பெருசா? ஓய் ஏ ஏ சக் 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 எத்த ஒன்று ஒன்று எத்த தண்டி எவ்வளோ கிலோ? ஒன்று 100 கிலோ மேலே வருங்க. எத்த தண்டி நீசா. ஏய் ஆத்த என்ன தெரியாது? ஏய் ஆத்த வருதுடி. து து ஓய் து து நீசா வருதுடி. ஏய் ஆத்த நீசா வருது, பிள்ளைகள் வருது. யாத்தே யாத்தே போகாத நான் தான் சொன்னேன். யாத்தே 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 பயப்பட யாத்தே. அக்கால தங்கச்சி உசுரை கொடுத்து வரீங்க. எவ்வளோ பெருசு. அதுக்கு தான் அப்பயே சந்தேகப்பட்ட தண்ணியெல்லாம் உழப்பி இருந்துச்சு. இந்த முள்ளுக்குள்ளே கண்டிப்பாக தண்ணி விடும்போது வந்திருக்குன்னு பார்த்தேன். தனியெல்லாம் சிக்குனா விரட்டிலாம் போனேன். இப்போயே பகல்லே பட்ட பகலே விரட்டுங்க. ஏன்னா இது ஆட்டுக்குட்டி இருக்குன்னா நாய் இருக்குன்னு நினச்சிக்கிச்சு. இல்லாட்டினா நினச்சி தனியாக சிக்கணும் வச்சுக்க மாமானே உனக்கு பிரியாணி ஆக்கிட்டோம்டா, நம்ம பிரியாணி ஆக்கிடும் நம்மளை. அதுதான் அங்கே முள்ளுக்குள்ளே நின்றுது. நல்ல போல ஒவ்வொரு எத்தனை எவ்வளோ பெருசாக இருக்கு பார்த்தியா? எல்லாம் பயில்வானா இருக்கா? அப்படித்தான் நைட்லாம் வரக்கூடாதுங்க, உஷாராக இருக்கணும். இதுக்குள்ளே தான் அந்த நெல்லை இருக்க வரைக்கும் இருக்கும். நெல்லை அறுத்துட்டா அப்படித்தான். வாங்க மூட்டை முடிச்சு கட்டி வெக்கேஷன் டூரிஸ்ட் முடிஞ்சு கிளம்பி மணக்காட்டுக்கு போயிருங்க. எனக்கு தெரிஞ்சு நிறையா பண்ணி இருந்துச்சு. இதே முள்ளுக்குள்ளே தான் ஏகப்பட்ட பண்ணி ஒரு வருஷம் பார்த்தேன். இப்போ 3-3 பண்ணி தான் இருக்குது. ஈசா அந்த பக்கம் போகாதிரி, எல்லாம் போகிறாங்க ஒரு போகாதுன்னு சொல்லு. பண்ணி இருக்குடி. கிட்ட பார்த்துட்டு அம்மேன்ற கிட்ட போய் பார்த்துட்டு என்னடா இத்த திண்டியா போய் பயந்துட்டியா? பயப்படாத, இதெல்லாம் பழகிறான். அவள் அதை விட உசுரை கொடுத்து வர்றா. நீ தான் அக்காவா? லீசா லீசா நீசா வாங்க முடியா. பாபி நீ பார்க்காமட்ட. இந்த கவர்மெண்ட்லேருந்து பன்றிகள்லாம் அழிக்க சொல்லி சுட சொல்லி சட்டம் போட்டிருக்கான்னு சொன்னாங்க. உண்மையாக பொய்யா தெரியல. நான் நியூஸ் கேட்டேன், சரியாக கேட்காமட்டேன். உண்மையாக பொய்யா இல்லை வதந்தியான்னு தெரியல. என்னமோ விவசாய நிலையெல்லாம் ரொம்ப அழிக்கிறதுனால அதை சுட சொல்லி உத்தரவாதம் கொடுத்துட்டானாங்க. அது உண்மையாக பொய்யா தெரில நண்பா. அப்படின்னா இந்நேரம் பயவுள்ள எல்லா ஏரியாவிலும் சுட்டு தள்ளியிருப்பாங்களே. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு உண்மை கிடையாதுன்னு நினைக்கிறேன். வதந்தி அடிச்சிட்டாங்களா? நான் அந்த நியூஸ் லைட்டாக யதார்த்தமாக எங்கேயோ நியூஸ் பேப்பரில் கேட்ட மாதிரி இருந்துச்சு. ஆனால் உண்மையாக பொய்யான்னு தெரில. ஏ பொறுமையாக வா கரடி, ஒன்றும் இல்லை, பண்ணிலாம் போயிடுச்சு எப்பயே. இப்போ அந்தா அங்கிட்டு அந்தா போய்க்கிருக்கு, அதுக்குள்ளே தான் ஓடுது. வாரு நம்ம மூலி பையனும் எலி புளியும் கிணத்துக்குள்ளே மோதிரத்தை போட்டேன் ஆத்தாண்ட மாதிரி உள்ளே ஒளிஞ்சு வாரு ராவு ராகி அது நெத்து அவ்வளோ டேஸ்ட்டு பயவில். சின்ன வயசு இங்கெல்லாம் கிடைக்காது. கம்மா பாண்டி இங்கே இல்லைடா. அவங்க எப்படி உள்ளே போகிறாங்க? நான் டைனோசர்னால குனிய முடியலையா? நீ கரெக்டாக உள்ளே போய் குனிஞ்சு ஏதாவது ஒரு பனை மரம் கூட குனிஞ்சு எப்படி தின்றா? என்ன என்னைக்காவது கொஞ்சம் நேரம் மதியம் ரெஸ்ட் எடுப்பீங்களா இல்லை ஓடிக்கிட்டே இருக்க போறீங்களா? இந்நேரம் கம்மா தண்ணியில் போய் விட்டோம்னா அங்கே தண்ணி நெருப்பாக கொதிக்குது. அதனால் 2-3 மணிக்கு நேற்று போன மாதிரி அதான் சரியான டைங்க. நல்லா இருந்துச்சுங்க, குடித்தாங்க, நல்லா குடிக்கிற பக்குவமாக இருந்துச்சு. இப்போ கரெக்டாக மணி 1:30 ஆகுது. இன்னும் 1.5 மணி நேரம் அவங்கள கட்டி நிப்பாட்டணும். வருகுறா என்ன உனக்கு என்ன சண்டை? நேற்று மாதிரி அந்த செம்பரி ஆடு கூட்டத்தை விட்டுருச்சுங்க. அந்த கண் பார்வை குறையினால குறைபாடுனால தான் எங்கிட்ட எங்கிட்டோ சுற்றுது. இன்னும் என்னடா ஆகணாண்டா அவங்க மற்ற ஆடெல்லாம் அங்கிட்டு மேற்க மேயுது அப்படின்னு இல்லை. ஆய் ஆய் அந்த சவுண்டை கேட்டு எப்படியோ தூர பார்வை சரியாக தெரியல, கெட்ட பார்வை தெரியல தான் ஏதோ தூர பார்வை தெரியல. வா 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 இங்கே இருக்கேன். இந்த குருட்ட மக்களை தான் போகுது. இந்த கெட்ட பார்வை கொஞ்சம் பரவாயில்ல தெரியுது. ஆய் ஆய் அது எப்படியோ கூட்டத்தை டெய்லி இந்த ஆடு தான் கூட்டத்தை விட்டு போடுது. எப்படியோ விட்டு போகுது. இல்லை இல்லை அவங்க கூட்டம் தான் அங்கிட்டு இருக்குது. அவங்க அங்கே இருக்காங்க. நம்ம வயக்காடு போயிட்டு இருந்தோம்ல, அங்கே மேயிற மாதிரி இருக்குது. இந்த மூட்டை எப்படியோ தப்பி வந்துருச்சுங்க. எப்படியோ ஓடியாந்துருது பய உள்ள. ஓ கூட்டம்லாம் எப்படி இந்த கண்ணெல்லாம் நல்லா தான் இருக்க மாதிரி தெரியுது. இந்த கிட்ட பார்வை தெரியுது, தூர பார்வை தெரியல, ஒன்றும் தெரியலங்க. எப்படியோ மோப்ப சக்தியை வச்சதே ஓடுது. வா வா இங்கிட்டு ஓடியா இந்தா இந்தா ஆய் ஆய். ஆஹா இதை கேட்காது. நேற்றும் இப்படி ஓடிக்கிருந்துச்சு அந்த பக்கம். இன்றைக்கி எப்படி வந்துச்சு? அதுக்கு முன்னால் ஒரு 3 நாள் முன்னாடி காமிச்சிருப்பேன். ஓடுது. இது எப்படியோ கூட்டத்தை விட்டுச்சுன்னா போச்சுங்க. செம்பரி ஆடுக்கு மட்டும் என்ன தெரியலங்க, நான் மேய்ச்ச குறைபாடுனாலும் தெரில, அந்த பார்வை குறைபாடு அதிகமாக வந்துடுதுங்க. நம்ம வெள்ளாடுகளுக்கு வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை, செம்பரிக்கு வேணால் பார்க்குறேன். அது வாடு தெரியுது, ஒவ்வொரு ஆடாக போய் மோந்து மோந்து பார்க்குது. நம்ம கூட்டமாக இருக்குமான்னு பயத்தில் அங்கிட்டு இங்கிட்டு கத்துது. மற்ற ஆடெல்லாம் தான் அவங்க ஆடு அப்படியே வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. எந்த நேற்று சவுண்டை கேட்டு அப்படியே ஓடி போச்சு, கரெக்டாக போயிடுச்சு அந்த இருக்கிற இடத்த தேடி போய். இன்றைக்கி வர நம்ம பிடிச்சாலும் நிற்காதுங்க, பிடிச்சி நிப்பாட்டவும் முடியாது. எனக்கு தெரிஞ்ச நாய்கிட்ட சிக்காமல் இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. போயிடுச்சு, நம்ம கூட்டத்தோடு சேர்த்து நிப்பாட்டி வைப்போம், வந்தால் சேர்த்து விட்டுருவோம். வேற எங்கிட்ட ஓடி போச்சுன்னா அப்படித்தான். வா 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 எப்படியும் நம்ம கூட்டத்தை கூட தான் அங்கே வருது. வரட்டும், அப்படியே போய் நம்ம போய் ஒரு மரத்தில் ரெஸ்ட்டை போட்டதில் அதை கரெக்டாக கூட்டத்தோட சேர்த்து விட்டுருவோம். வா ஆய் ஆய் வா வா வா. இந்த சவுண்டு வச்சு தான் கூப்பிட்டா தான் உண்டு. செம்பரிக்கு இது ஒரு சவுண்டு தான் நல்லா கரெக்டாக கேட்கும். வா ஓடி ஓடி வாங்க, நீ வாங்க, ஓடி வா, நம்ம எல்லாம் போய் ரெஸ்ட் எடுப்போம். கூடவே வாடே, கரெக்டாக அப்போ தான் வந்தால் தான் கூட்டத்தோட சேர்க்க முடியும். அங்கிட்டு தான் நாங்களும் போய்க்கிருக்கோம். அந்த அங்கிட்டு தான் வந்துக்கிருக்க ஆடு. ஏ எங்கிட்டு போகாத, அங்கிட்டு திரும்ப, அங்கிட்டு திரும்ப, அங்கிட்டே போ.
போ போ போ, அங்கிட்டு அங்கிட்டு போகாத, போனேன்னா கண்டுபிடிக்க மாட்டேன். நேராக வீட்டு பக்கம் ஓடி போச்சுங்க. அந்த பாதையை பிடிச்சி இந்த பாதையை பிடிச்சா நேராக அப்படியே வெளியே போய் விட்டுரும். ஆனால் அப்படியே வீட்டுக்கு போயிடும். இந்த பக்கம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கிட்டு போனால் மீன் பிடிக்கிறவங்க தான் இருப்பாங்க, நாய் கடிக்காது. எப்படின்னா நேராக வீட்டுக்கு ஓடி போயிடும். இங்கிட்டு போனால் தான் பிரச்சனை. இந்த பக்கம் போனால் இங்கே நெல், அதனால் வயக்காடு இந்த பக்கம். அது கரெக்டாக தான் போகுது, நேராக வீட்டுக்கே போகுது. எங்கடா வீட்டுக்கு போனால் சரி தாங்க. இங்கிட்டு போனால் ஆடு இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது. நானும் மடக்கி பார்த்தேன், செம்பரி நிற்க மாட்டேங்குதுங்க. அது பயப்படுது, ஆளை கண்டனே வேற ஆளுன்னு ஓடி போகுது. செம்பரி ஆடு இந்த தாங்க மேயுது. ஒரு கரெக்டாக ஒரு 100-200 மீட்டருக்கு இடத்துல அப்படியே அந்த சத்தத்தை கேட்டாலே ஓடி போயிருக்கும். பய உள்ள வீட்டுக்கு ஓடி போச்சு. சரி எங்கிட்டு போனால் கரெக்டாக தானே போயிருக்கு. பேசாமல் எல்லாரும் ரெஸ்ட் எடுங்க, இதான் சாப்பிட்ற டைம் வந்துச்சு. பாபி நீ நல்லா தூங்கு. வாங்க கிளம்புவோம், டைம் ஆச்சு. முடியா பா பா வாங்க போவோம், தண்ணி குடிக்க போவோம், ரொம்ப லேட்டாக போச்சு. ஓடியா ஓடியா இந்தா வாங்க தண்ணி குடிச்சு போவோம். ஓடியா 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 இந்தா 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 வா, அதெல்லாம் முன்னாடி போயிடுச்சு ஒரு வா வா ஓடியா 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 வா வா. ஓடுறா, கத்திக்கிட்டே இருக்காத வெள்ளம் பண்ணா டூ ஓடுறா குதிரை பாண்டி போய் தண்ணியாக குடுறா. முன்னாடி போயிட்டாங்க, அப்புறம் குடிச்சிட்டு அவங்க ஓடி போயிடுவாங்க. நீ என்ன வேணாமா ஊமச்சி ரசிகர் மன்றம் உன் மகன் தான் வரேன் பாரு, ஓடு வர்றா. இப்படி அசையாமல் நிற்கிறவர். ஏ ஊமச்சே ஓடு ஊமச்சே. போய் நல்லா குடிச்சிட்டு வரட்டும் பசங்க, நம்ம இங்கேயே நின்றுப்போம். அவையெல்லாம் மனசார குடிய நினச்சி நினச்சி பார்த்து பார்த்து குடிக்க ஒவ்வொரு ஆடுகளும் பொறுமையாக குடிக்கட்டும். நான் நீ குடிக்க போலையா? எங்கே நடுத்தர் நட்டா காணா போயிட்டான் அந்த இருக்கா. நான் இன்னும் தண்ணி சுடுதா? அந்த அம்மா சுடுது போலங்க. இன்னும் தண்ணி சுடுது, காலை வச்சு பார்த்தா தாங்க தெரியும். எதுக்கு கையை வச்சு பார்ப்போம். பரவாயில்லைங்க, எந்த அளவுக்கு சூடு இல்லாமல் இருக்குது. அப்புறம் நினச்ச பார்த்து குடிக்கிறேன். ஏன் கண்ணு மையே அன்னைக்கெல்லாம் தீயா சுடுச்சு, இன்றைக்கி பரவாயில்ல இப்படி தண்ணியாக அதுக்கு சுடாமல் இருக்கே. அதனால தான் 3 மணிக்கு வருது. அது இன்னும் சுடாமல் இருக்கும், குளு குளுன்னு இருக்கும். காலையில் ஒரு கூட்டமே மீன் பிடிச்சிக்கிருந்துச்சு. என்னத்தில் மதியம் ஒரு ஆளாக கூட காணோம். எல்லோரும் நேற்று அந்த பையன் தான் ஒருத்தனா பிடிச்சிக்கிட்டான். இங்கிட்ட ஒரு மூலையில் தெரியுதா உங்களுக்கு அந்த தூரத்தில்? எப்பயுமே பெரிய ஆள் வந்து இது எப்பயுமே பிடிப்பாங்க. இது வந்து அப்படியே பிடிச்சி பிடிச்சி யார் கேட்டாலும் விலைக்கு விற்கிறவங்க குறுப்பு எப்பயுமே பிடிக்கும். சில இன்னும் வலை போட முடியாது, ஏன்னா தண்ணி அதிகமாக இருக்கிறது. அது வரைக்கும் நமக்கு நல்லது. ஆடுக்கு நல்லா தண்ணி குடிக்குங்க. உள்ளே ஆள் இறங்குச்சு அப்படித்தான் நமக்கு அடுத்த பிளான் பி ரெடி பண்ணிக்கிறணும். இப்போ தான் மேய்ச்சலே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இனிமேல் தான் ஒரு 2-3 மணி நேரம் சுற்றணும். நேற்று மாதிரி நான் ஒரு நல்ல ஒரு இடத்துல போய் நிப்பாட்டணும். கொம்பா, ஏ கொம்பா இங்கே வர்றா. இல்லை கொம்பா, உன்னை விட ஹைட்டாக இருந்துச்சுடா, ஹைட்டாகவும் வெயிட்டாகவும் இருந்துச்சுடா அந்த பன்னி கூட்டங்கள். பார்த்துக்குங்க கொம்பா, நீலாம் பார்த்தேன்னா வரட்டி வேணாம். கொம்பை நாயை பார்த்தாலும் ஓடி போயிடுவேன். இல்லை பன்னியை பார்த்தேன்னா சிக்க மாட்டேன். இரு கண்ணு மையே முட்டி பிடியான் கொம்பை கொம்பை நீ மட்டும் திங்காரா எல்லாத்தையும் சேர்த்துக்குண்டா. நல்லா இழுத்து விட்டுக்கிறேன்டா. நான் நிறையா நிறையா இருக்குடா அந்த கொப்பில். இன்னும் நல்லா இருக்கும், வெறும் இதாக இருக்குது, தூசியாக இருக்குது. ஆஹா, எல்லாம் ஒரு தும்முறாங்களே, எல்லாம் நூலா மடையாக இருக்கும் போல. அந்த இல்லை இந்த அதோட பஞ்சு விழுகுது, அதனால தான் என்னன்னு தெரில தும்முறாங்க. தின்ற அளவுக்கு தின்னுங்க. என்னண்ணே படுத்துட்டே மச்சான் மச்சான ரெஸ்ட் எடுக்கிறீங்களா? என்ன குதிரை பாண்டியனே குதிரை பாண்டியனே தூங்குனே. ரெண்டு பேரும் மச்சான மச்சான் ஒன்றா தானே. வெள்ள மாட்டேன் வெள்ள மாட்டேன். ரெண்டு பேரும் பிரியாத என்ன பேர் நண்பர், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கீங்களாடா. நீ தான்டா எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு எல்லாத்துலேயும் ட்ரைனிங் கொடுத்த. அவன் தான்டா இன்னும் மேய தெரில. இப்போ அந்த மேயா நீ நெத்து மக்காச்சோளம் அரிசி கிரிசி எல்லாம் திம்பியான். பரவாயில்ல கண்ணு மேய அவங்களை பார்த்து நில்லு. நீ வா டமக்கில் வந்துடாதா. நீயும் ஜன குட்டி மைக் செட் மாய்க்கா நீயும் நல்லா நண்டுக்க. இழுத்துக்கிறேன், கொஞ்சம் இழுத்துட்டேன்னா முடிச்சுக்கிறோம். தள்ளி வாங்கினா ஊடோட கரெக்டாக நண்டுக்கிறதுங்க இழுக்கும்போது. ஆ தின்னுங்க, இப்போ தின்னுங்க, எல்லாம் தின்னுங்க. பனைமரம் எல்லாம் எக்கு போட்டு தின்னுடா.
என்னடா அம்மா எங்கேயும் போகலடா, இந்த இருக்கா, இந்த வர வர்றாங்க அம்மா. அம்மா அம்மாலாம் பாசமாக உசுராக இருக்காங்க. எக்கு போட்டு தின்னுங்க ஆளுக்கு ஒரு பக்கம். மொழியே நீ தான்டா. அப்படி சுற்றி கூட வா, சுற்றி கூட வா, அதான் கரெக்டு. இழுக்கிறேன், இந்த நல்லா இழுக்கிறேன். தள்ளி நின்று யாராக பிளாக் சாமி, கருப்பு சாமி, தள்ளி நின்றா. உழுக போகிறோம், அம்மாவில் உழுக போகிறோம். இருடா வரண்டா, அவசரப்படாதா, இருடா வரண்டா. அதான்டா இழுத்துட்டேன்டா. வாடா, நல்லா நல்லா சூப்பர் கொடிடா, நல்லா இளங்கொடி காயாமல் இருக்குது. திருங்கடா, அடிச்சு விடா. கொடி ஆடு கொடியை தின்னவும் அனைத்து சிவராசு ஓடியா ஓடி ஓடி ஓடியா கொம்பா. நீ தானே வந்து முதல் சீட்டை பிடிச்சிக்கிற கொம்பை ஒரே அமுக்கு அமுக்குன்னு உடஞ்சி பனைமரம் அமுக்க போகிறேன். பனைமரம் பிடிச்சி அமுக்கிட்டா ஒரே அமுக்கு உடஞ்சி தின்னுங்க போகுது. எனத்தவா அங்கிட்டு கொஞ்சம் இங்கிட்டு கொஞ்சம் மூணு இடத்துல ஊற்றிட்டு வாடா சில்வா அல்வா போடா போடா. உன் சித்தி அவங்க மம்மி எல்லா பேரும் அங்கே தான் இருக்காங்க. உங்கள் அப்பன் உங்கள் அம்மா கூட அங்கே தானே இருக்கேன். ஹா ஹா ஹா. என்னாச்சு, என்னத்தை பார்த்தீங்க? என்னடா போகுது அதுக்குள்ளே? நாய் வந்துருச்சா? என் நெத்தி போட்டு என்னத்தை பார்த்த? ஏ கரடி, என்ன பார்த்தா கரடி? இங்கிட்டு இருந்து இங்கிட்டு ஓடியாரீங்க. வரி குதிரை வட்ட செயலாளர். வரி குதிரை ஒன்றும் காணோம், என்ன எதுவுமே போகலையே. நாய் போயிருக்குன்னு நினைக்கிறேன். இட்ட மாட்டேங்க. வட்ட செயலாளர் வண்டு முருகன் என்னத்தை பார்த்தீங்க? சரி நண்பர்களே, நான் இந்த வீடியோவை இதோடு நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை வழங்குவோர் அந்த செம்பரியாடு. அதான் வந்துச்சு, திருப்பி அதான் வீட்டுக்கு போயிடுச்சு. ஆனால் செம்பரியாடு கரெக்டாக வீட்டுக்கு போயிடுச்சாங்க. ஏன்னா கூட்டத்தில் இல்லை, கரெக்டாக வீட்டுக்கே ஓடி போச்சு. அதனால் இந்த வீடியோவை பிடித்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்காதவங்க பிடிக்காங்க பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் போடுங்க, லைக்காக போட்டுருங்க, ஏதாவது பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச செய்யுங்க. ஓகேவா? இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு உங்களை சந்திக்கவா. வரட்டா? கிளம்பிட்டாங்களா? நான் கிளம்பிட்டாங்க. எனக்கு முன்னாடி உன் பாவி பார்க்குறா, என்னடா நம்ம ஓனர் கிறுக்கு பிடிச்சிக்கிச்சோ, அடிக்கடி யாருக்கிட்ட பேசுகிறானோ தெரியலையோ, சீக்கிரம் ஒரு சாமியாருக்கு ஒரு தின்று போகணும். பாவி பார்க்குற, பாபி பாபி பார்க்குறாள், ஓனர் பார்க்குறா, நல்லா மேய்ச்சிக்கிருக்கா. நம்ம ஓனர் கிறுக்கு பிடிச்சி போச்சு, கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சரி ரைட்டு, பாப்பா பாய் பாபி. அத்தை பாபி நாய் வருது பாபி. என்னண்டே தெரியல நண்பா, அந்த முள்ளுக்குள்ளே பார்க்குறாங்க. நம்ம நண்டு பார்த்தா கச்சாவும் பார்த்தப்ப பார்த்தோன்னே ஓடி போயிடுச்சுங்க, நிற்கவே இல்லை. அப்படி வெறிக்க வெறிக்க எதுவே பார்க்குறாங்க, என்னன்னு தெரியல. 2 நாள் வரல. அன்னைக்கு கடைசியில் ஒரு நாள் பார்த்தேன் திரும்ப அந்த முள்ளுக்குள்ளே, இப்பயும் பார்த்தாங்க. என்னன்னு தெரியல, அந்த முள்ளை பார்த்தாலே ஓடி போகிறாங்க, ஒரு மாதிரி மிரண்டு மிரண்டு பார்க்குறாங்க, என்னன்னு தெரில. சரி வாங்க, நம்ம இந்த இடத்துல நிற்க வேணாம், ஒன்றும் சரியில்லை, நம்ம மூட்டை முடிச்சு கட்டி கிளம்புவோம்.